மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மிஷினில் வந்து நூல் வந்து ரோலரில் சுற்றுற அந்த கம்ப்ளைண்ட்டு எப்படி ரெடியூஸ் பண்ணுறது, எப்படி அதை ஸ்டாப் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போது வீடியோ போட போகிறோம். ஸோ வந்து ஆஸ் ஃபார் the மிஷினாக வந்து இதோடைய ப்ரோக்ராம் படி நம்ம இந்த ரோலரில் அடிக்கடி நூல் சுற்றுற கம்ப்ளைண்ட் வந்து பேசிக் மாடல்லேருந்து இந்த மாடலில் நம்ம ரெடியூஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ வந்து அதே அந்த நூல் சுற்றுற கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா அது வந்து நீங்கள் அந்த துணி தளவு பிரிக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து சில மிஸ்டேக்ஸ் நீங்கள் விடுறதுனால தான் வரும். சரிங்களா? அது என்னென்னு இப்போ பார்ப்போம். அதாவது தளவு பிரிக்கும்போது இந்த பாருங்கள், இப்போ இந்த ரோலரில் நூல் சுற்றி இருக்குது. இப்போ நான் இந்த மிஷின் வந்து டெமோ பார்த்துட்டு இருந்தேன் நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் இப்போது டக்குன்னு இந்த மேட்ரு கிடச்சதுனால உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஒத்த நூல் வந்து இருக்குது. அந்த ஒத்த நூல் வந்து இந்த பக்கம் வந்து ரோலரில் ஒட்டிட்டு, அதாவது நூல் மொத்தமாக இருந்துச்சுன்னா இது கீழே போயிடும். நூல் வந்து ஒத்த நூல் இருந்துச்சுன்னா ரோலரில் ஒட்டிக்கிட்டு இந்த நூ இந்த பக்கம் வர்ற நூலோட சேர்த்து மிங்கிள் ஆயிரும். அப்போ வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக ரோலரில் சுற்றுறக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து எல்லாம் தளவு பிரித்து வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்தீங்கன்னா தளவில் நூல் மொத்த மொத்தமாக இருக்குது. பார்த்தீங்களா? நூல் வந்து இப்படி மொத்த மொத்தமாக இருக்குது பாருங்கள். இதுலேயும் வந்து நூல் மொத்தமாக இருக்குது. ஆனால் இதில் ஒரு ஒத்த நூல் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து நம்ம சொன்னது. இந்த ஒத்த நூல் வந்து முன்னாடி இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. தளவு பிரிக்கும்போது இருந்தால் இதை கட் பண்ணி விட்ருங்க. அப்படி இல்லைன்னா இந்த நூலை வந்து அப்படியே பின்னாடி மடக்கி இதோட இப்படி இந்த மொத்தமாக இருக்கிற நூலோட சுருட்டி விட்டு உள்ளே விட்டிங்கன்னா அந்த ரோலரில் சுற்றுற கம்ப்ளைண்ட் வந்து நம்மளுக்கு வராது. சரிங்களா? பாருங்கள், இன்னொரு நூலில் கூட அந்த ஒத்த நூல் முன்னாடி தொங்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும் தளவு பிரிக்கும்போது. இந்த ஒத்த நூல் இருந்தால் ஜஸ்ட்டு சும்மா அப்படி மடக்கி விட்டு உள்ளே போட்டுருங்க, வேலை முடிஞ்சுது. சரிங்களா? இல்லைன்னா அதை அறுத்து விட்ருங்க. ஸோ இந்த இது வந்து நம்ம கரெக்டாக பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரோடெல்லாம் சுற்றாது. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ வந்து அதை எப்படி சுற்றி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் தெளிவாக. பார்த்தீங்களா? இப்போ நம்ம மிஷினுக்கு வந்து ரிவர்ஸ் ஆப்ஷன் தேவையில்லை. பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சும்மா ரெண்டே விரலில் எவ்வளோ ஈஸியாக வந்து இந்த பாருங்கள், வேறு எந்த விரலுமே டச் ஆகலை. ஜஸ்ட்டு ரெண்டே விரலில் நம்ம மிஷினை வந்து ரிவர்ஸ் எடுக்கிறோம். பார்த்தீங்களா? ரெண்டே விரல் போதும், ரிவர்ஸ் ஆப்ஷன் நம்ம மிஷினுக்கு வேண்டியதில்லை. பார்த்தீங்களா? இதுதான் சொன்னேன், தலை பிரிக்கும் போது இந்த ஒத்த நூலை முன்னாடி இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. இருந்துச்சுன்னா ஜஸ்ட் வந்து இப்படி நூலோட நூலாக மடக்கி விட்டுருங்க, இல்லைன்னா அத்து விட்டுருங்க, வேலை முடிஞ்சுச்சு. இப்படி பண்ண பண்ணும்போது பார்த்தீங்களா, இப்போ இந்த ஒத்த நூல் வந்து இல்லை. ஸோ இப்போது இது வந்து மிஷினில் சுற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரிங்களா? இப்போது இன்னொரு பாயிண்ட்டு, நீங்கள் வந்து அதிகமாக நூல் ஓட்டிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா இந்த இதில் வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? நூல் ஓட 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 உங்களுக்கு டஸ்ட் ஃபார்ம் ஆகும். அப்போ வந்து அடிக்கடி வந்து இந்த ரோலரை க்ளீன் பண்ணுங்கள் துணியை வச்சு. கையில் வந்து துடைக்காதீங்க. ஏன்னா கையில் வந்து சில சமயம் வேர்வையினால் ஈரமாக இருக்கும். அப்போ ஈரத்தில் வந்து ரோலரை தொட்டிங்கன்னா ரோலர் வந்து ஈரமாயிரும். அப்போ நூல் வந்து அடிக்கடி ஓடிட்டே இருக்கும். ஸோ நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்கிற ஒரு துணியை வச்சு இந்த ரோலர் இந்த ரோலர் ரெண்டையும் வந்து சுற்றி சுற்றி இப்படி சுற்றி சுற்றி ஏகம் வந்து தொடச்சு விட்ருங்க. தொடச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் டஸ்ட் இருக்காது. ஸோ இது நூல் வந்து இதில் ஒட்டாது. சரிங்களா? அடுத்தது இன்னும் வந்து இன்னும் சில காரணம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த டோர் வந்து ஓப்பனில் சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னா, இந்த கலெக்ஷன் பாக்ஸில் இருக்கிற டோர் வந்து ஓப்பனில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரோலரில் நூல் சுற்றும். அதே சமயம் இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து செவுத்து ஒட்டி ரொம்ப இப்படி நல்லா ஒட்டுன மாதிரி இது வச்சுருந்து ஏர் ஃப்ளோ ஆகலை வெளியில் அப்படின்னா உங்களுக்கு இந்த ரோலரில் நூல் சுற்றும். ஓகேங்களா? அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வந்து முக்கியமான ஒரு டெக்னிக் சொல்கிறேன். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது இதுக்குள்ளே நூலை விடுறதுக்கு முன்னாடி நீங்கள் மிஷின் ரன் பண்ணக்கூடாது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போது மிஷினை வந்து ஃபஸ்ட்டே ரன் பண்ணிடுறோம். சில சமயம் என்ன ஆகுனா, ஃபஸ்ட்டே வந்து மிஷினை நீங்கள் ரன் பண்ணிவிட்டு துணியை உள்ளே விடும்போது ஏ இது வந்து அட்வான்ஸாக போய் நூல் உங்களுக்கு ரோலரில் சுற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து சுற்றலை, இன் கேஸ் வந்து சம்டைம்ஸ் அந்த மாதிரி ஆயிருக்குது. பெட்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நூலை வந்து உள்ளே போட்டுட்டு டோருக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மிஷினை நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறதா கரெக்ட் மெத்தடு. சரிங்களா? பாருங்கள், பார்த்தீங்களா? இதுதான் கரெக்ட் மெத்தடு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த ரோலரில் சுற்றுற கம்ப்ளைண்ட்டு சுத்தமாக இருக்கவே இருக்காது. உங்களுக்கு ப்ரொடக்ஷன் நல்லா வரும். சரிங்களா? ஸோ நம்மக்கிட்ட மிஷின் வாங்கின சில பேர் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்கொயரி பண்ணாங்க, ரோலரில் நூல் நூல் சுற்றாது நீங்கள், ஆனால் சுற்றுது, என்ன காரணம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இந்த இப்போ நம்ம இந்த வீடியோவில் சொன்ன காரணத்தை எல்லாம் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நூல் சுற்றாமல் கண்டிப்பாக ஓடும். ரெண்டாவது இன்னொரு தப்பு வந்து நீங்கள் பண்ணுவீங்க. சரிங்களா? என்ன பண்ணுவீங்க இப்போ பாருங்கள். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நூல் வந்து ரோலரில் சுற்றிருச்சு. சரிங்களா? ரோலரில் வந்து இப்போ சுற்றி இப்போ சுற்றி இல்லை, ஆனால் வந்து சுற்றி இருக்குதுன்னு நம்ம இமேஜின் பண்ணிக்குவோம். ஸோ வந்து இந்த நூலை பிடிச்சி வம்பு கட்டாயத்தில் இந்த நூலை வந்து பின்னாடி நம்ம இழுக்கக்கூடாது. சரிங்களா? பாருங்கள், நல்லா காட்டுறேன் பாருங்கள். இப்போது இப்படி இழுத்தீங்கன்னு வைங்க, நூல் வந்து ரொம்ப கெட்டியான நூலாக இருந்ததுன்னா இந்த ரோலரை வந்து டேமேஜ் பண்ணிடும் இந்த இடத்துல. சரிங்களா? அப்போ வந்து உங்களுக்கு என்ன ஆகும், டேமேஜ் ஒன்ஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அடிக்கடி நூல் சுற்றிட்டே இருக்கும். பெட்டர் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோலரை வந்து ஜஸ்ட்டு இப்படி சுற்றி விட்ருங்க. இல்லைன்னா இந்த நூலை வந்து இங்கே, அதாவது இங்கே ஒரு கை பிடிச்சிட்டு இங்கே ஒரு கை பிடிச்சிட்டு நூலை வந்து அத்துருங்க. சரிங்களா? இப்போ வந்து என்னால் ஃபோனில் ஒரு கையில் இருக்கிறதுனால என்னால் கரெக்டாக பிடிக்க முடியல. ஸோ வந்து பெட்டர் நீங்கள் இங்கே ஒரு கை பிடிச்சிட்டு இங்கே ஒரு கை பிடிச்சிட்டு நூலை அத்துருங்க. அத்துட்டு அதுக்கப்புறம் ரோலரில் சுற்றி இதை வந்து உள்ளே தள்ளி விட்ருங்க. சரியா?
இது வந்து ஒரு பெஸ்ட் மெத்தடாக இருக்கும். இதில் வந்து ரோலர் டேமேஜ் ஆகாது. ஸோ உங்களுக்கு அடிக்கடி நூல் சுற்றாது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணி நூல் சுற்றாமல் நல்ல முறையாக நூல் ஓட்டுங்க. நன்றி, வணக்கம்.